IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறமா தாமிரபரணி மகா புஷ்கர விழா நேற்று முன்தினம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இந்த நிலையில விழாவில் மூன்றாவது நாளான இன்னைக்கு இயக்குனரும் நடிகர் விஜயினுடைய தந்தையுமான எஸ் ஏ சந்திரசேகர் கலந்துகிட்டு பாபநாசம் படித்துறையில புனித நீராடி இருக்காரு. அப்போ செய்தியாளர்கள் கிட்ட அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் பிறப்பால கிறிஸ்தவனா இருந்தாலும் இந்து தத்துவத்தை பின்பற்றுகிறேன். இந்தியாவில் பிறந்த எல்லாருமே இந்துக்கள் தான். இருபத்தி அஞ்சு ஆண்டுகளா ஈஷா யோகா மையத்துல சத்குருவினுடைய சீடராயிருக்கேன். மன மகிழ்வுக்கு ஜாதி மத வேறுபாடின்றி ஆன்மீகத்துல ஈடுபடணும். பாபநாசம் மிக அற்புதமான தளம். பாவங்களை போக்கக்கூடிய அற்புத தீர்த்த கட்டம் இங்க இருக்கு. உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்களும் ஒரு முறையாவது பாபநாசம் வரணும். நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டு.